ஆமாமா இப்ப நம்ம எல்லாருக்கும் ஆதார் எண் வச்சிருக்கோம் அதே மாதிரி விவசாயிகளுக்கான ஒரு சிறப்பு எண் எண் அதுக்கு விவசாயி நம்ம என்ன அப்படி கேளு இந்த விவசாயி அடையாள எண் வச்சிருக்கவங்களுக்கு தான் இனிமே பிரதம மந்திரி கௌரவ நிதி திட்டம் காப்பீடு செய்யும் வசதி போன்ற அனைத்து மத்திய மற்றும் மாநில அரசு திட்டங்களும் எளிதா கிடைக்க போகுது அப்படியா இந்த எண் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் விவசாயிகளாகிய நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் நம்ம ஊர்லயே ஒரு சிறப்பு முகாம் நடக்க போகுது அந்த முகாம்ல நம்மளோட ஆதார் அட்டை நிலப்பட்டா சிட்டா ஆதார் எண்ணுடன் இணைத்துள்ள கைபேசி இதை எல்லாத்தையும் கொண்டுட்டு போனோம்னா அவங்களே நமக்கு விவசாயி அடையாள என்ன பதிவு செஞ்சு கொடுத்துருவாங்கம்மா அது மட்டும் இல்லாம பொது சேவை மையங்களிலும் இந்த வேலையை நம்ம செஞ்சிக்கலாம் அப்படின்னா முதல்ல இந்த வேலையை போய் செஞ்சு